ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி ஒன்பது பெங்களூர் வசந்த் நகரில் உள்ள விக்ரம் மருத்துவமனை பரபரப்புக்குள்ளாகிறது. மருத்துவமனை முன் கண்ணீரோடு மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது மருத்துவமனையிலிருந்து ஒரு அறிக்கை வெளியாகிறது. அதுதான் கன்னட மக்களால் அப்பு என்று செல்லமாக அழைக்கப்படும் புனித் ராஜ்குமார் மாரடைப்பால் இறந்துவிட்டார் என்ற செய்தி. கர்நாடகம் முழுவதும் மக்கள் தங்கள் வீட்டில் ஒருவரை இழந்தது போல் கண்ணீரோடு கதறுகிறார்கள். பழம்பெரும் கன்னட நடிகர் ராஜ்குமாருக்கும் அவரது மனைவி பர்வதம்மாள் ராஜ்குமாருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் சென்னையில் கடைசி மகனாக பிறந்தவர்தான் புனித் ராஜ்குமார். இவருக்கு இரண்டு சகோதரர்களும் இரண்டு சகோதரிகளும் உண்டு. இவர் ஆறு மாத குழந்தையாக இருக்கும்போது தனது தந்தை ராஜ்குமாரின் பிரேமத கனிகே என்ற திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். அதன் பிறகு தன் தந்தை ராஜ்குமாரின் பதிமூணு திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பெட்டட ஹூ என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான தேசிய விருதை வென்றார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான அப்பு என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக அறிமுகமாகி மக்கள் மனதில் இடம்பெற்றார். இன்றளவும் கன்னட மக்கள் அவரை அப்பு என்றே செல்லமாக அழைக்கின்றனர். பல வெற்றி படங்களில் நடித்த புனித் ராஜ்குமார் கடைசியாக ஜேம்ஸ் என்ற திரைப்படத்தில் நடித்தார். ஆனால் இந்த திரைப்படம் அவர் இறந்த பிறகு அவரது நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளான பதினேழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று வெளியானது. இந்த திரைப்படம் கன்னட சினிமா உலகில் நூறு கோடிக்கு மேல் வசூல் செய்து பெரும் சரித்திரம் படைத்தது. இவர் பல சமூக சேவைகளை செய்து வந்தார். கல்விக்காக இவர் செய்த உதவிகள் பல. இவர் பதினைந்து பள்ளிகளை நடத்தி வருகிறார். இந்த பள்ளிகளில் படிப்பதற்கு யாருக்கும் கட்டணமில்லை. அனைவருக்கும் இலவசமாக கல்வி வழங்கப்பட்டு வருகிறது. ஆதரவற்ற முதியோர்களுக்காக பதினாறு முதியோர் இல்லங்களை நடத்தி வருகிறார். ஆண்டுதோறும் ஆயிரம் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி அவர்களது கல்விக்கு பெரும் உதவி செய்து வருகிறார். இவரது பள்ளியில் படித்த பலர் பல நாடுகளில் பல பெரிய நிறுவனங்களில் பணிபுரிந்து வருகிறார்கள். இவர் BESCOM, Bangalore metro train, right to education, Sarva Shiksha Abhiyan, Times of இந்தியாவின் சுயதிறன் மேம்பாடு, தேர்தல் ஆணையம் போன்றவற்றிற்கு கர்நாடக மாநிலத்தின் விளம்பர தூதராகவும் இருந்தார்.
அது மட்டுமல்லாமல் கர்நாடக அரசின் பால் நிறுவனமான நந்தினி நிறுவனத்தின் பிராண்ட் அம்பாசிடராகவும் இருந்தார். இவர் விளம்பர தூதராக இருந்த பொழுது அந்த நிறுவனத்தின் லாபம் இரண்டு மடங்காக அதிகரித்தது. விளம்பர தூதராக இருந்ததற்கு அவர் எந்த நிறுவனத்திடமும் பணம் வாங்கியது இல்லை. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் கர்நாடக அரசிற்கு ரூபாய் ஐம்பது லட்சம் நிதியுதவி வழங்கியிருக்கிறார். இவரிடம் உதவி என்று வீடு தேடி வருபவர்களுக்கு உதவி செய்ய என்றுமே மறுத்ததில்லை. சமூக வலைத்தளங்களில் தான் உடற்பயிற்சி செய்வதை வீடியோவாக வெளியிட்டு கன்னட இளைஞர்களை ஊக்கப்படுத்தி வந்தார் புனித் ராஜ்குமார். இந்த நிலையில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிற்பகல் பனிரெண்டு மணிக்கு அந்த செய்தி பரவியது. அது புனித் ராஜ்குமார் மாரடைப்பால் இறந்துவிட்டார் என்று. இது கர்நாடக மாநிலம் முழுவதும் பொதுமக்களிடம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. எப்பொழுதும் காலையில் கடுமையான உடற்பயிற்சி செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார் புனித் ராஜ்குமார். அன்றும் காலை உடற்பயிற்சி மையத்திற்கு சென்ற புனித் ராஜ்குமார் வழக்கம் போல பயிற்சியை செய்ய தொடங்கினார். ஆனால் அவர் அதிக பழுதூக்கும் பயிற்சியில் ஈடுபட்ட பொழுது அவருக்கு உடல் ஒத்துழைக்கவில்லை. அவருக்கு லேசான நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அவர் அங்கேயே மயங்கி விழுந்திருக்கிறார். அங்கிருந்தவர்கள் அவரை மீட்டு அருகில் இருந்த தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். பின்னர் அவருக்கு அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. பிறகு விக்ரம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இது இருதய அறுவை சிகிச்சைக்கு புகழ்பெற்ற மருத்துவமனையாகும். இதனால் புனித் ராஜ்குமார் சில மணி நேரங்களில் குணமடைந்து வீடு திரும்புவார் என்று அவரது ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அந்த நேரத்தில்தான் மருத்துவமனையின் அறிக்கை மக்களிடம் பேரிடியை இறக்கியது. தாங்கள் எவ்வளவோ முயற்சி செய்தும் புனித் ராஜ்குமாரை காப்பாற்ற முடியவில்லை, அவர் மாரடைப்பால் இறந்துவிட்டார் என்று மருத்துவமனையின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. அவருக்காக மருத்துவமனைக்கு வெளியே காத்திருந்த ரசிகர்கள் உடைந்து அழ ஆரம்பித்தார்கள். கன்னட திரையுலகம் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்திய திரையுலகமுமே இந்த செய்தி கேட்டு பெரும் அதிர்ச்சி அடைந்தது. உடனடியாக கர்நாடக மாநிலம் முழுவதும் போலீசார் பாதுகாப்பு பணிகளுக்காக குவிக்கப்பட்டார்கள். கடைகள், கல்வி நிறுவனங்கள், அலுவலகங்கள் அனைத்தும் மூடப்பட்டது. முதல்வர் பசவராஜ் பொம்மை அவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு விரைந்து வந்தார்.
அக்டோபர் முப்பதாம் தேதி பெங்களூரு கந்தீர்வா ஸ்டுடியோவில் பொதுமக்கள், திரையுலகினர்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் அஞ்சலி செலுத்திய பிறகு அவரது தந்தை ராஜ்குமார் மற்றும் தாயார் அடக்கம் செய்யப்பட்ட அதே இடத்தில் முழு அரசு மரியாதையுடன் அவரது உடலும் அடக்கம் செய்யப்பட்டது. அவருடைய விருப்பப்படியே அவர் இறந்த பிறகு அவருடைய கண்கள் தானம் செய்யப்பட்டது. புனித் ராஜ்குமார் இறந்தாலும் இன்னும் அவர்களுடைய ரசிகர்களின் மனதில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்.